இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் கேட்கப் போகிற செய்தி என்னவென்றால், பெற்றுக்கொள்ளும் வரை ஜெபியுங்கள். நாம் ஜெபிக்கின்றோம் ஒரு காரியத்திற்காக. அந்த காரியம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் சோர்ந்து போய்விடக் கூடாது. அவ்வளவுதான், கடவுள் கொடுக்க மாட்டார், இனி ஜெபித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நினைக்க கூடாது. மாறாக பெறும் வரை ஜெபிக்க வேண்டும். ஒரு தம்பதியர் வந்தார்கள். அவர்களிடம் ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த தம்பதியரை பார்த்தால் வயதானவர்களாக இருக்கிறார்கள். நான் கேட்டேன், இந்த குழந்தை உங்க பேர பிள்ளையா என்று கேட்டேன். அவர்கள் அவர்கள் சொன்னார்கள், இல்ல ஃபாதர், இது எங்க எங்க பிள்ளைதான். திருமணமாகி இருபத்தி ஏழு வருடங்கள் கழித்து இந்த குழந்தையை எங்களுக்கு பிறந்தது. நாங்கள் இடைவிடாமல் ஜெபித்தோம், இடைவிடாமல் ஆண்டவரிடம் விசுவாசம் வைத்தோம். ஆண்டவர் எங்களுக்கு இந்த குழந்தையை கொடுத்திருக்கிறார். நிறைய பேர் சொன்னார்கள், இன்னும் உங்களுக்கு குழந்தை பிறக்காது, வயசாயிருச்சு என்று டிஸ்கரேஜ் பண்ணினாலும், டாக்டர்ஸ் கூட சொன்னாலும், நாங்கள் எங்கள் விசுவாசத்தை கைவிடவில்லை, ஜெபித்தோம், ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தார். எல்லோரும் நினைக்கின்றார்கள் எங்கள் பேரப்பிள்ளை என்று, ஆனால் எங்களுக்கு ஆண்டவர் இந்த குழந்தை கொடுத்திருக்கிறார். ஆச்சரியமாக இருந்தது. இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு, ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் கழித்து பிறப்பதே ஒரு பெரிய ஆச்சரிய காரியமாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் இருபத்தி ஏழு வருடங்கள் கழித்து பாருங்க. அதே போல நாம் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். கொலோசியர் நான்கு இரண்டு, தொடர்ந்து இறைவனிடம் வேண்டுங்கள், விழிப்போடும் நன்றி உணர்வோடும் அதில் ஈடுபடுங்கள். ஆக எப்படி ஜெபிக்கணுமா? தொடர்ந்து இறைவனிடம். கடன் பிரச்சனை இருக்குது, பிள்ளைகள் படிக்கிறாங்க, வேலை இல்லை, திருமணம் ஆகல, குழந்தை பிறக்கல, வீடு கட்டணும், நிறைய காரியங்கள் குடும்பத்திற்கு தேவை.
ஆக அதற்காக நாம் என்ன செய்யணும்? தொடர்ந்து ஜெபிக்கணும். ஜெப குறிப்புகளை டைரியில் எழுதி வச்சு அதற்காக ஒவ்வொரு நாளும் நேரம் ஒதுக்கி இறைவனோடு ஜெபிக்கணும், இறைவனோடு கேட்கணும். இது எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா, இது எங்களுக்கு வேண்டும். பிள்ளைகள் படிப்பு, பேர பிள்ளைகள் படிப்பு, அண்ணன் தம்பி, அண்ணன் பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, இன்னும் பெரியப்பா பிள்ளைங்க, பெரியம்மா பிள்ளைங்க, ஆஹ் அம்மா உறவினர்கள், அப்பா உறவினர்கள், அவங்களுடைய உறவினர்கள், இப்படியாக எல்லோருக்காக நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இடைவிடாமல் பிரசங்கம் செய்யவோ இடைவிடாமல் ஊழியம் செய்யவோ கூறாமல் ஆண்டவர் என்ன சொல்றாரு? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என வேதம் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். திருப்பாடல் ஆசிரியர் சொல்றார், காலையிலும் நண்பகலிலும் மாலையிலும் நாள்தோறும் இரவும் பகலும் ஜெபித்தார் என்று இறைவார்த்தை கூறுகிறது. இயேசு இவ்வாறாக ஜெபித்தார் என்று சொல்லுகின்றது. திருப்பாடல் அஞ்சு மூணு, ஆண்டவரே விடியற் காலையில் என் குரலை கேட்டருளும், வைகறையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன். ஆண்டவரே விடியற் காலையில் என் குரலை கேட்டருளும், வைகறையில் உமக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன். ஆக விடியற் காலையிலே எழுந்து ஜெபிக்கணும். யோபு ஜெபித்தார், விடியற் காலையில் எழுந்து ஜெபித்தார். இயேசு அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார். தானியேல் அதிகாலையில் எழுந்து ஜெபித்தார். நாமும் அதே போல எழுந்து ஜெபிக்க வேண்டும். திருப்பாடல் ஐம்பத்தஞ்சு பதினாறு பதினேழு, நான் கடவுளை நோக்கி மன்றாடுவேன், ஆண்டவரும் என்னை மீட்டருள்வார். காலை நண்பகல் மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகிறேன். ஆம், முறையிட்டு புலம்புகிறேன். திருப்பாடல் எண்பத்தி ஆறு மூணு, என் தலைவரே என்மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். எப்பொழுது நாள் முழுவதும் ஜெபம் ஜெபம் ஜெபம். கடவுளோடு பேசுவது நமக்கு சந்தோஷமா, மனிதரோடு பேசுவது சந்தோஷமா? எது எது நல்லது? எது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது?
இந்த உலகத்தையே படைத்தவர், நம்மை படைத்த தேவன், அண்ட சராசரங்களை அடக்கி ஆளுகிற அப்படிப்பட்ட மேலான கடவுளோடு பேசுவது சந்தோஷமா, அல்லது ஒரு மனிதன் இன்னைக்கு பிறந்து நாளைக்கு இறந்து விடுவான், படைக்கப்பட்டவன், அவரோடு அந்த மனிதனோடு பேசுவது சந்தோஷமா? எது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது? கடவுளோடு பேசுவதுதான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். ஆக கடவுளோடு பேசுவதற்கு நேரம் அதிகமாக நாம் ஒதுக்க வேண்டும். திருப்பாடல்கள் எண்பத்தி எட்டு ஒன்பது. துயரத்தினால் என் கண் மங்கி போயிற்று, ஆண்டவரே நாள்தோறும் உம்மை மன்றாடுகிறேன், உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். ஆக நாள்தோறும் உம்மை மன்றாடுகிறேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். ஆக அதிக அதிகமாக ஜெபத்திற்கு நேரம் கொடுக்க வேண்டும். அதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக எலியா பெற்றுக்கொள்ளும் வரை ஜெபித்தார். முதலாவது காரியம் எலியாவை பற்றி பார்ப்போம். யாக்கோபு அஞ்சாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு. எலியா நம்மை போன்ற எளிமையான மனிதர்தாம். அவர் மழை பெய்யக்கூடாது என்று உருக்கமாக இறைவனிடம் வேண்டினார். மூன்று ஆண்டு ஆறு மாதம் மழை இல்லாது போயிற்று. மீண்டும் அவர் இறைவனிடம் வேண்டினார், வானம் பொழிந்தது, நிலம் விளைந்தது. ஆக எலியா ஏதோ வானத்திலிருந்து கீழே இறங்கி வந்தவர் நினைச்சுக்க கூடாது. ஆ, அவர் இறைவாக்கினர், ம் அவரு பெரியவர், அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் நினைக்கக்கூடாது. ஆனா இறைவார்த்தை என்ன சொல்லுது? நம்மை போன்ற எளிமையான மனிதர் தாம் அவர் ஜெபிச்சார். ஆக நாமும் இயேசுவின் பிள்ளைகள் தான். நமக்கும் ஆண்டவர் அப்படிப்பட்ட வல்லமையை கொடுத்திருக்கிறார். நாம் ஜெபித்தாலும் ஆண்டவர் கேட்பார். கடவுளுக்கு விருப்பமான முறையில் ஜெபிக்கும் பொழுது நம் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கின்றார். ஒன்று அரசர்கள் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறுல பார்த்தோம் என்றால் எப்படி எலியா ஜெபிக்கிறார் பாருங்க. முழந்தாள் படியிட்டு மழைக்காக ஜெபிக்கின்றார். ஜெபம் ஜெபம் பண்ணி பண்ணி அந்த தன்னுடைய தண்டம் தன் தன்னோடு இருக்கிற அந்த ஆ, பணியாளம் சொல்லுகிறார், போய் பாரு, வானத்தை பார், மேகம் இருக்குதான் பாரு. ஒன்று அரசர்கள் பதினெட்டு நாற்பத்தி மூணாவது வசனம், நீர் போய் கடல் பக்கமாய் பார். அவன் போய் பார்த்து ஒன்றுமில்லை என் ஒன்றுமில்லை என்று சொன்னான். ஏழு முறை மீண்டும் சென்று பார் என்று சொன்னார். நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு ஏழாம் முறை அவன் சென்று பார்த்து, இதோ மனித உள்ளங்கை அளவு சிறிய மேகம் ஒன்று கடலில் இருந்து எழும்பி மேலே வருகிறது என்றான். ஆக ஒவ்வொரு முறையும் போய் பார்க்க சொல்றார். போய் பார்த்துட்டு வா, போய் பார்த்துட்டு வா, போய் பார்த்துட்டு வான்னு ஏழு முறை, ஏழு முறை, ஏழாவது முறை தான் ஒரு சின்ன கையளவு மேகம் இருக்கிறது. ஆக ஒரு முறை ஜெபித்து விட்டு ஐயோ மேகம் இல்லையே, இரண்டு முறை ஜெபித்து விட்டு மேகம் இல்லையே, மூன்று முறை ஜெபித்து விட்டு மேகம் இல்லையே, இனி எதுக்கு ஜெபிச்சு நம்ம நேரத்தை வீணாக்கணும் என்று சோர்ந்து போய்விடவில்லை எலியா. ஜெபத்தை நிறுத்தி விடவில்லை. நான்காவது முறை பார்க்க சொல்லுகிறார். ஐயோ இத்தனை முறை பார்க்க சொல்லிட்டோமே, பணியாள் என்னை பத்தி என்ன நினைப்பான், நான் எனக்கு அவமானம் ஆகுமே, மழை வராட்டி எனக்கு அவமானம், என்னை பத்தி என்ன நினைப்பான் என்று அவர் சோர்ந்து போகவில்லை. ஐந்தாவது முறை, ஆறாவது முறை, ஏழாவது முறையும் மழை வரும்னு பார்த்தா ஒரு கையளவு மேகம்தான். அப்பொழுது அந்த கையளவு மேகம் வந்தது. அப்புறம்தான் மழை வருகிறது. ஆக இடைவிடாமல் ஜெபித்தார் ஏலியா. உங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்குதா? இடைவிடாமல் ஜெபிங்க. ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனை விடுதலை கொடுங்க, விடுதலை கொடுங்க, விடுதலை கொடுங்க, வேண்டிய பணத்தை கொடுங்க, பணத்தை கொடுங்க. ஆண்டவரே பிள்ளைகள் படிப்பு, இந்த பரீட்சை வருது, ஆண்டவரே அவளுக்கு ச ஞானத்தை கொடுங்க, புத்தியை கொடுங்க, ஆண்டவரே அவளுக்கு வெற்றியை கொடுங்க. நீங்க இடைவிடாமல் இப்பொழுதுல இருந்தே ஜெபிக்கணும். பரீட்சை நெருங்கிட்டு இருக்குது. டிசம்பர் மாசம் வரும். இப்போ August, September, October, November, December, இப்போ காலாண்டு தேர்வு, அடுத்து அரையாண்டு தேர்வு, இவ்வாறாக அவர்கள் பரீட்சையிலே வெற்றி பெற வேண்டும் என்று நீங்க ஒவ்வொரு நாளும் உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். இளம் வாலிப பிள்ளைகள் அவருடைய பரிசுத்த வாழ் வாழ்வுக்காக ஜெபிக்கணும். திருமண காரியங்களுக்காக ஜெபிக்கணும். நல்ல வீடு கட்டுற கட்டப்படுவதற்காக ஜெபிக்கணும். நல்ல வேலைக்காக ஜெபிக்கணும். ஆக ஏலியா நமக்கு நல்ல உதாரணம். ஒரு கண ஒரு குடும்பம், கணவனுக்கு குடி பழக்கம், தினமும் வீட்டு குடிச்சிட்டு வந்து அடிப்பாரு மனைவிய. அடிப்பது, திட்டுவது.
ஆ எல்லாம் சொன்னாங்க, ஏமா இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நீ, இவன் மனுஷனா, இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவன்கிட்ட போய் இவன் கூட நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கே, நீ பேசாம உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, இவன் கூட வாழ வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் சொன்னால் அந்த அம்மா என்ன செஞ்சாங்க? இல்ல இல்ல, என் கணவர் மாறுவார், குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெறுவார், நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏசப்பா தொடுவார் என்று இடைவிடாமல் ஜெபித்தார். இடைவிடாமல் ஜெபிச்சு ஜெபிச்சதுனால கணவனுக்கு ஒரு நாள் திடீர்னு ஒரு பைக்கில் போய்க்கு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அப்ப ஆண்டவர் அவருடைய அவரை தொடுகிறார். அவரை தொட்டு என்னுடைய சந்நிதிக்கு வா, ஆலயத்திற்கு வா என்று ஆண்டவர் இயேசு அவருடைய இருதயத்திலே பேசினார். அப்பொழுது ஆண்டவர் சந்நிதிக்கு வர ஆரம்பித்தார். குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெற்றார். இப்பொழுது மனைவிக்கு முன்பாக இவரே புறப்பட்டு வருகிறார் ஆலயத்திற்கு. மனைவியிடம் சொல்லுகிறார், சீக்கிரம் புறப்படு, போலாம், கோயிலுக்கு போலாம், ஜெபிக்கலாம் என்று இவர் மனைவிக்கு புத்தி சொல்லுகிற அளவுக்கு ஆண்டவர் அவரை மாற்றி இருக்கிறார். பாத்தீங்களா? ஆக இது அந்த மனைவியினுடைய ஜெபம் தான். இடைவிடாமல் ஜெபித்தார். ஒரு காலத்துல எல்லாம் விட்டுட்டு போமா, இவெல்லாம் ஒரு மனுஷன் சொன்னாங்க. ஆனா இப்ப மனம் மாறி இருக்கிறார். ஆக ஜெபத்திற்கு அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். ஜெபத்திற்கு உரிய பலன் ஒருவேளை அப்போ உடனே கிடைக்காம போகலாம், ஆனா கண்டிப்பா அதற்குரிய பலனை ஆண்டவர் கொடுப்பார். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு ஜெபம் பண்றோம். இன்னைக்கு நாம நாம இல்லாம போகலாம், ஆனா நமக்கு நாம் ஜெபிச்ச ஜெபத்திற்கு பதில் வராம போகாது. நீங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்றீங்க, உங்களுடைய ஓ இந்த உலக யாத்திரை, உலக வாழ்வை நீங்கள் முடிச்சிட்டு நீங்க பரலோகம் போனாலும் நீங்க ஜெபம் பண்ணதற்கு பதில் ஆண்டவர் கொடுப்பார். இன்னைக்கு நாம இந்த அளவுக்கு கத்தோலிக்க திருச்சபை வளர்ந்திருக்கிறது. இதற்கு காரணம் நிறைய பேர் ரத்தம் சிந்திருக்கிறார்கள், ஜெபிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் ஜெபம் தான் நம்மை இந்த அளவுக்கு ஒரே குடும்பமாக இணைத்திருக்கிறது. இந்த ஆன்லைனில் நம்ம ஒரே குடும்பமாக, இறை குடும்பமாக சேர்ந்திருக்கிறோம் என்றால் இதற்கு பின்னாடி ஜெபம் இருக்கிறது. ஜெபம் அதிகாலையிலிருந்து ஜெபிப்பது. இன்னைக்கெல்லாம் காலையில சிஸ்டர் ஜெபம் பண்ணாங்க, அதிகாலையில இருந்து எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த ஜெபத்தினுடைய பலன் தான் நம்மை இணைத்து வைத்திருக்கிறது. ஒரே இறை சமூகமாக நாம் இணைந்திருக்கின்றோம்.
ஆக எதை நாம செஞ்சாலும் செய்யாட்டியும் ஜெபத்தை மட்டும் நாம கைவிடவே கூடாது. அதற்கு ஏலியா நல்ல உதாரணம். ஏலியா. அடுத்து இரண்டாவது காரியம், தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்தார். தானியேல் மூன்று வேளையும், தானியேல் ஆறு பத்து. தானியேல் இந்த சட்டம் கையொப்பமிட்டதை அறிந்த பின் தம் வீட்டுக்கு சென்றார். அவர் வீட்டு மேலறையின் பல கண்ணிகள் எருசலேமை நோக்கி திறந்திருந்தன. தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளிலிருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்தினார். ஆக மூன்று வேளையும் ஜெபி ஜெபித்தார். நாம மூன்று வேளையும் உணவு உண்கின்றோம். அந்த உணவை விட ஜெபம் முக்கியம். நாம சாப்பிட்றதுக்கு மறப்ப மறக்கிறது இல்லை, ஆனா ஜெபிப்பறதுக்கு ம மறந்துடுறோம், முக்கியத்துவம் கொடுக்காம போயிடுறோம். ஆனா நம்ம உடம்புக்கு தேவையான உணவு மறக்கிறோமா? மற மற இல்லை. ஆனா அதை விட முக்கியம் ஜெபம். ஆக ஜெபத்தை நாம் மறந்துவிடக் கூடாது, மறந்துவிடக் கூடாது. திருப்பாடல்கள் அறுபத்தஞ்சு ரெண்டு, மன்றாட்டுக்களை கேட்கின்றவரே மானிடர் யாவரும் உம்மிடம் வருவர். மத்தேயு ஏழு ஏழு, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். லூக்கா பதினெட்டு ஒன்னு, அவர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்காக இயேசு ஒரு உவமையை சொன்னார். ஒரு உவமையை சொல்றார். அந்த உவமை எதற்காக? இடைவிடாமல் ஜெபிக்கணும் என்பதற்காக அந்த உவமை. லூக்கா பதினெட்டாவது அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாருங்க அந்த உவமை என்னவென்று. ஆக மூன்று வேளையும் தானியேல் ஜெபித்ததை போல நாம் ஜெபிக்கணும். ஒரு வாலிபன் உடற்பயிற்சி செய்வதற்காக ஜிம்முக்கு போவார், தினமும் ஜிம்முக்கு போவது. ஆனா ஒரு நாள் அவர் ஜிம்முக்கு போகும் பொழுது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஏன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேட்டப்ப, இன்னைக்கு நான் காலைல ஜெபிக்காம வந்துட்டேன், ஜெபம் பண்ணாமல் நான் வந்து விட்டேன், அதனாலதான் ஆக்சிடென்ட் என்று அந்த வாலிபனே இவ்வாறாக சொன்னார். பாத்தீங்களா? ஆக நாம வெளியில போகும் பொழுது பிரயாணம் பண்ணுவதற்கு முன்பாக திருப்பாடல் நூத்தி இருபத்தொன்னு வாசிக்கணும், தொண்ணூத்தொன்னு திருப்பாடல் தொண்ணூத்தொன்னு வாசிக்கணும், திருப்பாடல் இருபத்தி மூணு. இப்படி நாம திருப்பாடல்களை வாசித்து ஜெபித்து விட்டு தான் செல்ல வேண்டும். தேவதூதர்கள் நம்மை சுற்றி வருவார்கள், நம்மை காப்பார்கள். ஆக ஜெபம் செய்யாமல் வீட்டிலிருந்து வெளியே செல்லக்கூடாது. பிள்ளைகளையும் நம்ம ஆசீர்வதிக்கணும். அவர்கள் நெற்றியிலே ஆஹ் சிலுவை அடையாளம் இட்டு தலையிலே கை வைத்து ஜெபம் செய்து விட்டு அனுப்பணும். நீங்க தான் உங்க உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு குரு, நீங்க தான் உங்க பிள்ளைகளுக்கு ஒரு ஆசிரியர், நீங்க தான் உங்க பிள்ளைகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள முதலாவது குரு நீங்க தான், ஆசிரியர் நீங்க தான், எல்லாம் நீங்க தான். அதற்கப்புறம் தான் மற்றவர்கள். பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்களாக இருக்கலாம், கோயிலில் இருக்கிற குருவானவராக இருக்கலாம், அதற்கப்புறம் தான் அவங்கெல்லாம். மூன்றாவது காரியம், முதலாவது எலியா, இரண்டாவது தானியேல், மூன்றாவது இயேசு கிறிஸ்து. ஒன்று தெசலோனிக்கர் அஞ்சு பதினேழுல சொல்றாரு பவுலடியார், இடைவிடாமல் இறைவனிடம் வேண்டுங்கள். Pray without ceasing. Mark ஒன்று முப்பத்தஞ்சுல இயேசு அதிகாலையில் எழுந்து ஜெபிச்சார். அப்புறம் மாலை நேரத்திலே ஜெபிச்சார். லூக்கா ஆறு பன்னெண்டுல பார்க்கிறோம். அப்புறம் இரவு முழுவதும் ஜெபிக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். சீடர்களை அப்போஸ்தலர்களை தேர்வு தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக இரவு முழுவதும் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபித்தார். கெத்செமனே தோட்டத்திலே முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார். சீடர்களையும் மக்களையும் அனுப்பிவிட்டு இயேசு தனியான் தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். இப்படி ஜெபத்தினாலதான் அற்புத காரியங்கள், ஆச்சரிய காரியங்களை இயேசு செய்தார். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தாறு, ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். ஆக நாம் கடவுள் முன்பாக தைரியமா நிக்கணும்னா, பரலோகம் செல்லணும்னா, நாம் பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா நாம இடைவிடாமல் விழிப்பாக இருந்து ஜெபிக்கணும். வருகிற இந்த காலகட்டங்கள்ல இன்னும் நிறைய ஆபத்துகள் விபத்துகள் வரப்போகுது. கொரோனா வைரஸை விட இன்னும் அதிகமான தொற்று நோய்கள் வர வரலாம், இன்னும் நேச்சுரல் கலாமிட்டிஸ் வரலாம், இன்னும் சுனாமி போன்ற காரியங்கள் வரலாம், ஆபத்துக்கள், விபத்துக்கள், நாடுகளுக்கு நாடுகள் சண்டைகள், குடும்பத்திலே பிரச்சனைகள், இன்னும் பாவங்கள் பெருகுவது, மக்கள் மத்தியிலே மக்கள் மத்தியிலே இன்னும் அன்பு குறைவது, ஒரே குடும்பத்திலே ஒருவர் ஒருவர் கொலை செய்வது, தகாத உறவு எல்லாமே அதிகமாக அதிகமாகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களிலே நம்மை ஆண்டவர் காப்பாற்ற வேண்டுமென்றால், பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் ஜெபத்திலே இருக்க வேண்டும். ஜெபந்தான் நம்மை காப்பாற்றுகிற ஆயுதம். ஆகவே ஜெபியுங்கள். உங்கள் குடும்ப நபர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். ஜெபிக்கிற ஒரு வாஞ்சையை கற்றுக் கொடுக்கணும். படிப்பை விட, பணம் சம்பாதிப்பதை விட, உலக ஞானத்தை விட ஜெபத்தை கற்றுத்தாங்க பிள்ளைகளுக்கு. அவர்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறார்களா? கடவுளை சார்ந்து வாழுகிறவர்களாக இருக்கிறார்களா? அதுதான் முக்கியம். எவ்வளவுதான் படிக்க வச்சாலும், எவ்வளவுதான் அவர்களை அவர்களை அவர்களுக்கு பணம் பொருள் கொடுத்து வளர்த்தாலும் ஜெபம் இல்லாட்டி ஒன்றும் இல்லை. கடன் பிரச்சனை மாற, வியாதி மாற, பரிசுத்த வாழ்வு வாழ, குடும்ப சமாதானம், குடும்ப ரட்சிப்புக்கு நாம ஜெபிக்கணும். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எலியாவை போல பெற்றுக்கொள்ளும் வரை ஜெபிப்போம். தானியேலை போல மூன்று வேளையும் ஜெபிப்போம். இயேசுவை போல இடைவிடாமல் ஜெபிப்போம். பைக்கில் போகும் பொழுது ஜெபம் ஜெபம் பண்ணிக்கிட்டே போகணும். கார்ல போகும்போது ஜெபம் பண்ணிக்கிட்டே போகணும். பஸ்ல போகும்போது ஜெபம் பண்ணிக்கிட்டே போகணும். எல்லாரும் தேவையில்லாத பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளணும். ஒரு டிராஃபிக் ஜாம் வருது, அந்த நேரத்துல அங்கும் இங்கும் பராக்கு பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இல்லாமல் அந்த நேரத்துல ஜெபம் ஜெபத்துல இருக்கணும். ஆண்டவரே, இந்த மக்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இங்க போ எந்த ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாது. ஆண்டவரே, இந்த ரோட்ல போறவங்கள, இந்த ரோட்ல யார் யார் பிரயாணம் பண்றாங்களோ எல்லாம் க்ஷேமமா போகணும். க்ஷேமமா, க்ஷேமம்னா எந்த ஒரு தீமையும் இல்லாமல் அவர்கள் சேஃபா போகணும், சேஃபா வரணும் ஆண்டவரே என்று ஜெபிக்கணும். உங்களுடைய பரிசு ரத்தத்தை இந்த ரோட்ல போ போ- ஊற்றுங்க ஆண்டவரே. இந்த ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லோரும் ரட்சியும் ஆண்டவரே. இந்த ம், இந்த ரவுண்டனா இந்த ரவுண்டனாவில் இருக்கிற ம- மக்கள் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படக்கூடாது ஆண்டவரே. எசப்பா மனமிரங்க மனமிரங்க என்று ஜெபச்சம் ஜெபம் பண்ணா ஆண்டவர் சந்தோஷப்படுவார். ரத்த காட்டேரியிலிருந்து மக்களை காப்பாத்துங்கப்பா, ரத்த காட்டேரியிலிருந்து காப்பாற்றுங்க ஏசப்பா என்று நாம பிரயாணம் பண்ணும் பொழுது ஜெபிக்கணும். நாம போகிற வாகனத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, இந்த டிரைவரை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, அவருக்கு நல்ல உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை கொடுங்க, எந்த ம், ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாது இயேசுவே என்று அவருக்காக ஜெபிக்கணும். பிரயாணம் பண்ணும் பொழுது.